கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக திமுக கூட்டணி கட்சிகள் கண்டனம் தெரிவிக்காதது வருத்தம் அளிக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடியவரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். இன்று சட்டசபையில் இருந்து அதிமுக எம்எல்ஏக்கள் வெளியேற்றப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிருபரிடம் கூறியதாவது: கள்ளச்சாராயம் குடித்து 50 பேர் உயிரிழந்துள்ளதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. 96 பேர் சிகிச்சை பெறுகின்றனர். பலர் கவலைக்கிடமாக உள்ளனர். பலருக்கு கண் பார்வை பறிபோனதாகவும் தகவல் வருகிறது. இது குறித்து பேச அனுமதி கேட்டோம். சபாநாயகர் அனுமதி மறுத்துவிட்டார். அவர் நடுநிலையுடன் செயல்படவில்லை. மக்கள் பிரச்சினை பற்றி பேச அனுமதி மறுக்கப்படுகிறது. அவர்களுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். மக்கள் பிரச்சனைகளை பேசவே எங்களை தேர்வு செய்துள்ளனர். பதற வைக்கும் மரணம் குறித்து பேசாவிட்டால் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டதற்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடும். தொடர் மரணத்தால் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். RB Udhayakumar கைது செய்யும் அளவுக்கு அடக்குமுறை செய்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். பேச அனுமதி கேட்ட உதயகுமாரை அலேக்காக்க தூக்கி வெளியேற்றினர். இது ஜனநாயக படுகொலை. திறமையற்ற அரசாங்கத்தால் கள்ளச்சாராயம் அருந்தி பலரும் உயிரிழந்திருக்கிறார்கள். மக்கள் அதிகம் நடமாடும் மையப்பகுதியில் 3 ஆண்டு கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கிறது. மரணத்திற்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். கள்ளச்சாராய மரணத்தை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுவரை 50 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் எத்தனை உயிர் பறிபோகும் என தெரியவில்லை. கள்ளச்சாராய மரணத்தை மறைக்க கலெக்டர் முயற்சித்தார். அவர் நேர்மையுடன் செயல்பட்டிருந்தால் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டு இருக்கும். அரசின் தூண்டுதலின் கலெக்டர் பொய் பேசியிருக்கிறார். அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் கலெக்டர் மட்டும் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். கள்ளச்சாராய விற்பனைக்கு திமுக முக்கிய புள்ளிகளுக்கு பங்குண்டு. 2 கவுன்சிலர்கள் உடந்தையாக இருந்ததாக மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். முக்கிய நிர்வாகிகள் ஆதரவு தெரிவித்ததாக செய்தி வருகிறது. இதுகுறித்து போலீசார் விசாரிக்கவில்லை. கட்சிக்காரர்களை காப்பாற்றுவதில் உறுதியாக உள்ளனர். ஆளுங்கட்சி கள்ளச்சாராய விற்பனைக்கு துணை போகிறது. இதையெல்லாம் திமுகவின் கூட்டணி கட்சிகள் கண்டுகொள்வதில்லை. இவ்வளவு மரணம் ஏற்பட்டுள்ளது. 25 ஆண்டுகள் கூட்டணி தொடரும் என்று காங்கிரஸ் கட்சிக்கு எது நடந்தாலும் கவலை இல்லை. அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் மட்டும் முக்கியம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் மேம்போக்காக பேசியுள்ளனர். திருமாவளவன் கட்சி போராட்டம் அறிவித்துள்ளது. இதனால் என்ன பயன்? தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி வையுங்கள். முடிந்தவுடன் மக்களுக்காக குரல் கொடுங்கள். ஆளுங்கட்சிக்கு துணை போகாதீர்கள். இல்லையென்றால் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். கூட்டணி கட்சிகள் கண்டனம் தெரிவிக்காதது வேதனை அளிக்கிறது. பேச அனுமதி கேட்ட உதயகுமாரை கைது செய்யும் முயற்சியில் செய்தனர். இது என்ன சர்வதிகார ஆட்சியா?
கள்ளச்சாராய விற்பனை குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். கடந்த ஆண்டு மரக்காணம் மதுராந்தகம் கள்ளச்சாராய சம்பவத்தின் போது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவதாக கூறினார்கள். சாத்தான்குளம் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை கேட்ட திமுக தற்போது மௌனம் காத்து வருகிறது. இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேள்விகளை கேட்டு இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களை மீண்டும் சட்டப்பேரவைக்குள் அனுமதிக்க வேண்டும் என சபாநாயகர் அப்பாவுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை விடுத்தார். அதனை ஏற்று அதிமுகவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அதிமுக அதனை புறக்கணித்து விட்டனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக தொடர் அமளியில் ஈடுபட்ட நிலையில் அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு நாள் அவர்கள் சட்டப்பேரவை நிகழ்வுகளில் பங்கேற்ப சபாநாயகர் அப்பாவு தடை விதித்திருக்கிறார். அவை நடவடிக்கைகள் பாதிக்கும் வகையில் அதிமுக உறுப்பினர்கள் செயல்பட்டதால் இன்று ஜூன் 21 ஒரு நாள் சட்டப்பேரவை நிகழ்வில் பங்கேற்க பேரவை தடை விதித்திருக்கிறார்கள். இதன்பின் சட்டப்பேரவையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், டிசம்பர் 2001 அன்று இதே போன்று ஒரு நிகழ்வு கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியில் நடைபெற்றது. 52 நபர்கள் மரணமடைந்தனர். 200க்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சையில் இருந்தனர். அப்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று எல்லோரும் கருத்து தெரிவித்தனர். ஜி.கே. மணி, வேல்முருகன் அப்போதும் சட்டசபையில் பேசினார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவம் அறிந்தவுடன் தீவிர நடவடிக்கை எடுக்க நான் உத்தரவிட்டேன். அது தொடர்பாக அனைத்து உறுப்பினர்களும் பேசிய பின்னர் விரிவாக பதிலளிக்கிறேன். 2001 சரிவர நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்போது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள காரணத்தினால் இப்போது பேசும்போது பழைய சம்பவத்தை வைத்தே பேசுகிறார்களோ என்று பயந்துதான் திட்டமிட்டு அதிமுக நாடகத்தை அரங்கேற்றி விதிகளுக்கு புறம்பாக நடந்து கொண்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயக முறையில் இந்த சட்டசபை நடக்க வேண்டும் என விரும்புகிறேன். மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பிரதான எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். முதலமைச்சராக அமைச்சர்களாக இருந்தவர்கள் சட்டசபை நடந்து கொண்ட விதம் தவிர்த்திருக்க வேண்டியது. பேரவை 120 விதியின் கீழ் பேரவைத் தலைவர் நடவடிக்கை எடுத்துள்ளீர்கள். அதில் நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. எனினும் என்னுடைய வேண்டுகோளாக மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பிறகு பிரதான எதிர்க்கட்சி பங்கேற்க அனுமதி அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்று முதல்வர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முதல்வரின் கோரிக்கையை ஏற்று பேசிய சபாநாயகர் அப்பாவு, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பங்கேற்க அனுமதி அளிக்கப்படுகிறது. வெளியேற்றப்பட்டவர்கள் அனைவரும் மீண்டும் அவைக்கு வர உத்தரவிடுகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். சபாநாயகர் அனுமதி அளித்த நிலையில் அதனை புறக்கணிப்பதாக அதிமுக உறுப்பினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து சட்டமன்றத்தில் இருந்து புறப்பட்டார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் கள்ளக்குறிச்சி மரணங்கள் தொடர்பாக ஆளுநரை சந்தித்து பேசவும் அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது.